Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். ரமேஷ் பிரேதன் அவர்கள் எழுதிய நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பது ரெவிஜயலெட்சுமி. அத்தியாயம் நான்கு. முதலாம் செம்புலி முப்பது வயதில் தன் மனைவியை இழந்தார். இரண்டாம் செம்புலியின் மனைவி பாம்பு கடித்து செத்தாள். அப்போது அவருக்கு நூற்றி முப்பது வயது. இருநூற்றி நாற்பத்தி மூன்றாம் வயதில் தம் பிள்ளைகளுக்கு மணம் முடித்தார். முன்னூற்றி ஐம்பதாம் அகவையில் பெயரன் பெயர்த்தி கண்டார். அதே ஆண்டில் தம் மருமகள்களால் தன் மனைவியை கொன்றவன் என்ற பழிக்கு ஆளானார். நானூற்றி பத்தாம் வயதில் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார். தெலுங்கர்களின் ஆட்சி காலத்தில் தெலுங்கனாகவும் இஸ்லாமியர் ஆட்சி காலத்தில் சுன்னத் செய்யப்பட்ட முஸ்லிமாகவும் உருமாறினார். பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தரங்கம்பாடி மீனவர் குடியில் அடைக்கலம் புகுந்தபோது இயேசு சபையினரால் ஞான திருமுழுக்கு பெற்றார். தனது தொள்ளாயிரம் ஆண்டில் இரும்பைக்கு வந்து மீண்டும் சிவனடி சேர்ந்தார். தஞ்சைக்கும் இரும்பைக்கும் இடையில் பத்து நூற்றாண்டுகளாய் வாழ்க்கையில் தன்னை போல் வழி தவறி அலைந்த ஒருத்தியை தன் பயணத்தில் உடன் வர சேர்த்து கொண்டார். தன் செத்துப்போன மனைவியின் சாயலில் அவள் இருந்ததால் அவளை இரண்டாம் நல்ல தங்கம் என்று அழைத்தார். வெள்ளையரிடமிருந்து நாடு விடுதலை பெற்ற அடுத்த ஆண்டே அவருடைய இரண்டு மகன்களும் அவரை தேடி கண்டுபிடித்து மிரட்டி உருட்டி அனைத்து சொத்து பத்திரங்களிலும் கையெழுத்து வாங்கிச் சென்றனர். வங்கி கணக்கும் முடக்கப்பட்டது. கையில் பைசா இல்லாத பத்தாம் செம்புலியை பிரிந்து வண்டிக்காரன் மணி என்பவனோடு புதுச்சேரியில் குடியேறி பிரெஞ்சு அரசின் கீழ் இயங்கிய சாராய கடையில் இட்லி மாட்டுக்கறி வறுவல் விற்றாள் நல்ல தங்கம். மணி அவளை போதையின் உச்சத்தில் நல்ல பாம்பு என்று கொஞ்சுவான். இரும்பை மாகாளத்திற்கு அடுத்த ஊரான இடையர் சாவடியில் மணியின் மனைவி செவ்வரளி இடுப்பிலொன்று கையிலொன்றாக இரண்டு பெட்டைகளுடன் முந்திரி காட்டில் உழன்று கொண்டிருந்தாள். முந்திரி பழங்களிலிருந்து கொட்டைகளை திருகி திருகி எடுப்பதை தொழிலாக கொண்டிருந்த செவ்வரளி முந்திரி மரங்களின் சாபத்திற்கு ஆளாகி கொட்டைகளற்ற பெட்டைகளை பெற்றதாக ஊரில் கிழவிகள் பேசிச் சிரிப்பர். மரங்களின் பாவம் பொல்லாதது என்று நம்பிய மணி அவளை வெறுத்து ஒதுக்கினான். போகி நெருப்பின் அனலோடு மார்கழி குளிர் முடிவுக்கு வந்த காலை செவ்வரளி பிணமாக இரும்பை கோயில் குளத்தில் மிதந்தாள். செம்புலி குளிப்பதற்கு தட்டு தடுமாறி படிகளில் இறங்கிய போது சிவப்பு புடவை மாறாப்பு விலகி தாலிக்கொடியில் தங்கம் மினுங்க மிதந்தாள். மணி பெஞ்சாதியை கொன்று குளத்தில் வீசிவிட்டதாக ஊரில் செய்தி பற்றி எரிந்தது.
செவ்வரளியின் சொந்த பந்தங்கள் மணியை வெட்டி பொங்கல் வைக்க புதுச்சேரி முழுவதும் சல்லடை போட்டு தேடினார்கள். மாடும் வண்டியும் ஊரிலேயே இருந்தன. மாடு பசியிலும் ஆற்றாமையிலும் கத்திக்கொண்டும் கொம்பினால் தரையை குத்தி கிளறிக் கொண்டும் இருந்தது. அதன் மூர்க்கத்தைக் கண்டு ஊரார் அருகில் செல்ல பயந்தனர். மாலை செவ்வரளி ஈமக்கிரியை முடிந்து இடுகாட்டில் புதைக்கப்பட்டாள். அவளுடைய தம்பி குழந்தைகளை அணைத்து கதறிக்கொண்டிருந்தான். பிணம் போன அடுத்த கணம் மாடு முளைக்குச்சியை பிடுங்கிக் கொண்டு குயிலாப்பாளையம் சாலையில் நாலுகால் பாய்ச்சலில் ஓடியதாக பார்த்தவர்கள் சொன்னார்கள். மாடு ராப்பகலாக மணி வழக்கமாகச் செல்லும் சாராயக்கடை, கள்ளுக்கடை என எல்லா இடங்களிலும் தேடியது. கருவடிக்குப்பம் சாராயக்கடையில் நல்ல தங்கத்தின் இட்லி கடை அடுப்பில் பூனை தூங்கிக் கொண்டிருந்தது. மணியை காணாத ஏமாற்றத்தில் நான்கு முனை சுமைதாங்கி திடலில் லாடம் கட்டும் கிழவரின் எதிரே சிவப்பேறிய கண்களுடன் போய் நின்றது. கிழவர் முளைக்குச்சி முனையில் தொங்கிய கழுத்து கயிறை அவிழ்த்து போட்டார். மூக்கணாங்கயிறையும் அறுத்தெறிந்தார். மூன்றாம் நாள் காலை வெள்ளேரிக்கரையின் தாழம்புதர் மறைவில் மலம் கழித்துவிட்டு கால் கழுவ செம்மண் நீரோட்டத்தில் வேட்டியை இடுப்புக்கு மேல் வழித்து கொண்டு புட்டத்தை நனைத்த போது மணியை முதுகில் முட்டி குப்புறத் தள்ளி நான்கு கால்கள் கொண்ட குளம்படிகளால் துள்ளி குதித்து மிதித்து மூழ்கடித்து கொன்றது வண்டி மாடு. அன்று மாட்டுப் பொங்கல். மணியை மாடு மிதித்து கொன்று வெள்ளேரியில் ஓடும் நீரில் குருதி கொப்பொழிக்க உடலை மிதக்க விட்டதாக வடக்கே புதுச்சேரியிலிருந்து மரக்காணம் வரை, மேற்கே திண்டிவனம் வரை, தெற்கே கடலூர் வரை செய்தி பரவியது. தாயைப் போல தன்னை வளர்த்த செவ்வரளியை குளத்தில் அமுக்கிக் கொன்றதை கேட்டு சினந்த மாடு மணியை அதேபோல் ஏரியில் அமுக்கிக் கொன்ற கதை கிழக்கே கடல் தாண்டிச் சென்றது. ஊருக்கு திரும்பிய மாடு செவ்வரளியின் சமாதி மேட்டை குத்தி கிளறி ராப்பகலாய் அம்மா என்று கதறிக்கொண்டிருந்தது. பதினாறாம் நாள் அங்கேயே செத்து கிடந்தது. ஊரார்கள் மாட்டை அதே இடத்தில் புதைத்தனர். எல்லா நிகழ்வுகளையும் கேள்விப்பட்ட செம்புலி அந்தி மங்கும் பொழுதில் குளப்படிக்கட்டில் அமர்ந்திருந்தார். நடு குளத்தில் ஐந்தரை அடி நீள நல்ல தங்கம் செத்து ஊதி மிதப்பது அவர் பார்வையில் படவில்லை. கருவறையில் பாம்பு அடையாத அந்த நெடிய இரவுகளில் செம்புலிக்கு உறக்கம் கொள்ளுவதில்லை. விடியலுக்கான எந்த ஓர் அறிகுறியும் புலப்படாமல் இருட்டில் புரண்டு புரண்டு படுப்பார். தன்னுடன் ஒரு பாம்பு இருந்தது வாழ்வில் எத்தனை ஆறுதலான அம்சம் என்பதை திடமாக உணர முடிந்தது. தான் யாருமற்று இருப்பதை அவர் விரும்பினார். பெண்டாட்டி, பிள்ளைகள், அவர்கள் மூலம் உருவாகி வளர்ந்த உறவுகள் என அனைத்தையும் அறுத்து நிர்கதியாய் நிற்பதிலும் பேருவகை மனம் கூடி வருவதை அறிந்தே இருந்தார். பிள்ளைகள் தேடி வந்து எல்லாவற்றையும் பிடுங்கிச் சென்ற பிறகு தன்னை தக்கையாக உணர்ந்தார்.
அந்த குளத்தில் இறங்கி குளிக்கும்போது உடம்பு நனையாது. தாமரை இலை போல தனது சருமம் நீரை தன்னில் ஈர்ப்பதில்லையோ என ஐயுறுவார். பற்றறுத்த மனத்தை தரித்த உடம்பு நீரில் நனையாது என்று காலத்தில் என்றோ யாரோ சொல்ல கேட்டிருக்கிறார். யாருமற்ற வாழ்வில் கடவுள் மட்டுமே உடனிருப்பதில் அவருக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனால் தன்னிடம் பழகியவர்களின் மரணம் அவருக்குள் ஆங்காங்கே வெற்றிடங்களை உருவாக்கி விடுகிறது. இரவில் விண்மீன்களாய் வெற்றிடங்கள். செம்புலிக்கு மறதியுமில்லை, மரணமும் இல்லை. மறதியின் ஆழத்தில் நினைவுகள் மேலே மேலே படியும் போதுதான் மரணம் மனம் கூடி வரும். அவர் தன் நெடிய வாழ்வில் எந்த ஒன்றையும் மறக்கவில்லை. தான் வரலாற்றாலானவன் என்பதால் யாரொருவரின் வாழ்க்கைக்குள்ளும் ஊடுருவி செம்புலியால் தன்னை பொருத்திக் கொள்ள முடிந்தது. வெவ்வேறு உடம்புகள் வழியாக அவரால் வாழவும் முடிந்தது, இடம் பெயரவும் முடிந்தது. எந்த ஒரு காலத்திலும் பாம்பு என்பது பிரஞ்ஞையின் மைய புள்ளியாக இருந்து அவரை வழிநடத்தியது. பாம்புக்கு அவர் பெயர் வைத்தார். எல்லா பாம்புகளையும் அவர் ஒற்றை பெயராலேயே அடையாளப்படுத்தினார். நல்ல தங்கம். அவளொரு நல்ல பாம்பு. படமெடுத்தால்தான் அது பாம்பு, இல்லையெனில் வெறும் புழு. செவ்வரளியை மணி கொல்லவில்லை. அவளே குளத்தில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாள். எந்த ஒரு பெண்ணின் தற்கொலையும் கொலை என்பதாகவே ஒரு ஆணை பழி சுமத்தி நிற்கும். மாடு ஓர் ஐந்தறிவு உயிரி. ஊரார் பேச்சை கேட்டு மணியை கொன்றுவிட்டது. வளர்த்த பாசத்தால் பட்டினி கிடந்து செவ்வரளியின் புதைமேட்டில் படுத்து தன்னை கொன்று கொண்டது. மனிதரை அண்டிய உயிரினங்கள் தற்கொலை செய்து கொள்ளும் ஒழுங்கீனத்தை அவர்களிடமிருந்தே கற்றுத் தேர்கின்றன. செம்புலியின் எண்ண ஓட்டம் மாட்டை மையமிட்டே சுழன்றது. தான் கிழடுதட்டி இறந்ததும் அந்த சாராய கடையில் விற்று அப்பணத்தில் குடித்து வறுத்து விற்கப்படும் தன்னை வாங்கி தின்பான். தன்னை அவன் தின்னப்போகும் கொடுமையை பொறுக்க முடியாமல்தான் மாடு மணியை கொன்றுவிட்டது என செம்புலி தீர்க்கமாக நம்பினார். காலகாலமாக கோயில் குளம் பெண் பிணங்களாலேயே நிரம்பி நிற்கிறது. குளம் வெட்டப்பட்டதிலிருந்து அதில் மிதந்த பிணங்களை கணக்கெடுத்தால் தொண்டை மண்டலத்து மக்கள் தொகையை விட அதிகமாக இருக்கும். எதை கொட்டியும் தூர்க்க முடியாத இக்குளத்தை பெண்களின் பிணங்களை கொட்டி தூர்க்க ஈசன் செய்யும் கொடுஞ்செயல் என செம்புலி நினைப்பார். இதில் மிதந்த பிணங்களை அப்புறப்படுத்தாமல் விட்டிருந்தால் குளம் என்றோ தூர்ந்திருக்கும் எனச் சொல்லும் ஊரார்கள் இதனாலேயே இம்மண்டலம் செம்மண் பூமியாய் கள்ளியும் முந்திரியும் பனையும் விளைந்த பச்சையமற்ற பாழ்வெளியாய் ஈரமின்றி போனது என்பார்கள். நெல் பொய்த்த நிலம், குடி பொய்த்த ஊர், ஊர் கைவிட்ட கோயில், கோயில் கொண்ட தெய்வத்தின் தலையில் இடியிறங்கி மூலியான லிங்கம், பாலை திணை புலம். நீர் பொய்த்த தஞ்சையில் நெல் பொய்த்து தமிழகம் பாலையாய் திரியும் காலத்தை எதிர்கொள்ளப் போகும் மக்களுக்கு ஓர் எச்சரிக்கையாய் இந்த இரும்பை மண்டலம் இருப்பதாக ஒரு முறை மணியிடம் செம்புலி சொல்லியிருக்கிறார். மேலும் மணி, பத்தாம் நூற்றாண்டில் பெரிய கோயில் குடமுழுக்கு கொண்டாட்டத்தன்று தன் மனையாளின் பிணத்தை மாட்டு வண்டியில் கிடத்தி கொண்டு தரிக்க இடம் தேடி தஞ்சை நகர வீதிகளில் நிழல் தேடி அலைந்த அகதி ஒருவனின் சாபம் சோழ பேரரசையே தடயமற்று அளித்தது. இறுதியில் அந்த கோயில் மட்டும்தான் காலத்தில் மீந்து நின்றது. தஞ்சை முதல் இரும்பை வரை ஈசனை சாபம் துரத்துகிறது. தமிழகமெங்கும் கைவிடப்பட்ட இருண்ட சிவஸ்தலங்கள், கோயில்களிலிருந்து நந்திகள் மீண்டும் காடு பாய்ந்துவிட்டன. நீ அவற்றை வெட்டி தின்கிறாய். இதோ உனக்கு உழைத்து போடும் இந்த மாடு அடிமாடாய் போனதும் வெட்டி தின்று விடுவாய். மாட்டின் சாபம் அடுத்த பிறவியிலும் உன்னை தொடரும். மாட்டை தின்பவர்களை நான் மனிதர்கள் என்று சொல்ல மாட்டேன். சிதையிலிருந்து உருவி கடவுள் மனிதரைத்தான் தின்னும், மாட்டை அல்ல. செம்புலி மட்டுமே மணியிடம் பேசுவார். மணி அவரிடம் மறுபேச்சு பேசியதில்லை. செம்புலியின் நெடிய வாழ்க்கையில் சக மனிதர்களை விட பிற உயிரினங்களிடம் மேலதிக பற்றுதலும் பாசமும் கொண்டிருந்தார். விலங்குகளை வசியம் செய்யும் கலையை அவர் கற்றிருந்தார். நடப்பவை, ஊர்பவை, பறப்பவையுடன் அவரால் பயமற்று நெருங்கி பழக முடிந்தது. நீந்துபவையுடன் மட்டும் அவரால் நெருங்க முடிந்ததில்லை. தாவரம் தவிர்த்த பிற உயிரினங்களை உணவாக உட்கொள்ளும் வழமையை அவர் எதிர்த்தார். வேட்டை சமூக நிலையிலிருந்து விவசாய சமூகமாக பரிணமித்த பிறகு மனிதர் ஏன் மீண்டும் வேட்டையராய் வாழ வேண்டும் என கேட்பார். குருதி கசியும் உயிரை உணவாக கொள்ளுதல் மனித பரிணாம வளர்ச்சிக்கு எதிரான செயல். புலால் உண்பவரை எதிர்மனிதர் என்றே செம்புலி குறிப்பிடுவார். எதிர்மனிதரால் வரலாறை வளர்த்தெடுக்க முடியாது. உயிர் கொல்லாமையை ஒழுகுபவரை மரணம் அணுகுவதில்லை. உன் வயிறு பிற உயிரினங்களின் கல்லறையாக இருத்தலாகாது. மணி, உன் உடம்பிலிருந்து வீசும் புலால் நெடியால் ஈர்க்கப்பட்டு கருவறையிலிருந்து வெளியேறி உன்னையே சுற்றி சுற்றி வருகிறது நல்ல பாம்பு. வரப்பின் மீது கவனமாக நடக்க வேண்டும். மணி இறந்து மாதங்கள் பல கழிந்த பிறகும் அவனிடம் செம்புலி பேசிக்கொண்டே இருந்தார். கிழவர் தம் புலன்களில் படிந்து பழகிய யாரொருவரின் மரணத்தை எதிர்கொள்ளும் போதும் அதை தனது சொந்த மரணமாகவே அனுபவித்தார். தனியொருவரின் மரணம் சாத்தியமற்றது என்று சொல்லும் அவர் தனியொரு பிறப்புமில்லை என்பார்.
காலங்காலமாக நல்லதங்கம் ஏதேனும் ஒரு உருவத்தில் தன்னுடன் வாழ்ந்து வருவதாகவே சொல்வார். ஒற்றையாளாய் தான் இருந்ததில்லை. சிறுவனாக இருந்ததும் பிறகு இளைஞனாக வளர்ந்ததும் தலை நரைக்கத் தொடங்கி படிப்படியாக உருத்திரிந்து இன்று முழுமையான முதுமை எய்தி காலத்தின் பல அடுக்குகளையும் பருவத்தின் பல தோற்றங்களையும் ஒருங்கே கொண்டிருக்கிறேன். ஒரே சமயத்தில் சிறுவன், இளைஞன், கிழவன் என நான் கடந்து வந்த படிநிலைகளில் என்னால் உடனுக்குடன் இடம் மாறி நிற்க முடியும் என்பார். காலம் ஒரு புள்ளியில் குவிந்திருக்கிறது. அந்த புள்ளியாக நானே இருக்கிறேன். உடம்பின் உருமாற்றம்தான் காலத்தை வடிவமைக்கிறது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பது உடம்பை வைத்தே போலி செய்யப்படுகிறது. காலம் என்பது பாவனை. தஞ்சை பெரிய கோயில் உள்ளவரை ராசராசனுக்கு மரணமில்லை. அதே காலகட்டத்தில் ராமாயணத்திற்குள் புகுந்து கொண்ட கம்பன் இன்னும் உயிருடன் தான் இருக்கிறான். அவர்களின் சமகாலத்தவனான நான் வரலாற்றால் கட்டமைந்ததால் சாகாமல் இருக்கிறேன். மணி, நீ எப்படி என்னை விட்டுவிட்டுச் சாவாய்? நான் இருக்கும் வரை உனக்கு ஏது அழிவு? செம்புலி கருவறையில் எரியும் அகல் விளக்குச் சுடரில் துளங்கும் லிங்கத்தை பார்த்து பேசியபடி சிரித்தார். மழை வரும் ஈரக்காற்று கோயிலினுள் சுழன்றது. தூரத்தில் மின்னுவது சுவர் விரிசல்கள் வழியே தெரிந்தது. கனத்த மழைக்கு எதிர் நிற்கும் சக்தி சுவர்களுக்கு இல்லை. மொட்டை கோபுரத்தின் சுதைப்படிமங்கள் ஓதத்தில் இற்று விழத் தொடங்கின. ஆனால் தான் இங்கு வந்த காலத்திலிருந்து கோயில் கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் கண்டு விழுகிறதே அல்லாமல் முற்றாய் நொறுங்கிச் சரியவில்லை. முன்னூறு ஆண்டுகளாக கோயில் இதே நிலைமையிலேயே தொடர்கிறது. மண்ணுருகக்கூடிய அளவிற்கு மழை பொழிந்தாலும் இந்த நிலத்து மண் மட்டும் உருகுவதே இல்லை. ஊரில் எந்த இடத்திலும் பள்ளத்தில் கூட நீர் தேங்காது. தாமரை இலைகளின் மீது பொழிந்த மழை போலவே ஊரில் ஓரிடத்திலும் ஈரம் ஒட்டுவதில்லை. ஈரம் ஒட்டாத நிலத்தில் பெய்யும் கனமழை. குளிரெடுத்தது. ஈரக்காற்று இருண்ட பிரகாரத்துக்குள் சுழன்றது. செம்புலி காவி வேட்டியால் தன்னை சுற்றி கொண்டார். ஈரம் ஒட்டாத உடம்பில் குளிர் மட்டும் மூட்டுகிறது. செம்புலி ஏற்கனவே தூங்கிவிட்டிருந்தார். ஆனால் வழக்கம் போல பிரஞ்ஞை மட்டும் விழித்து கொண்டு மழையை கவனித்தது. அத்தியாயம் நான்கு நிறைவுற்றது.